ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீப சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம தீபாவை ஒரு லேடி சாமியார் அழைச்சிட்டு வந்து அம்மனோட காப்பு கயிறு எடுத்து தீபா கையில் கட்டி விடுறாங்க. இப்போ போய் உன் சிநேகிதி சொன்ன பரிகாரத்தை பண்ணு, நீ நல்லபடியாக பரிகாரத்தை பண்ணி முடிக்க இந்த கயிறு வந்து உனக்கு துணையாக இருக்கும். ஆனால் எக்காரணத்துக்காகவும் இந்த கயிறை உன் கையில இருந்து நீ கழட்டக்கூடாது அப்படின்னதும் தீபாவும் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா ரம்யா செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. உடனே தீபா வந்து தன்னோட போனை வந்து ஆஃப்ல இருந்ததை எடுக்கிறாங்க. பார்த்தா கார்த்தி எல்லாருமே அவ்வளோ ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஐயோ நம்மளை காணோன்னு தான் எல்லாரும் பதட்டப்பட்டிருக்காங்க. எப்படியாச்சும் அம்முக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னுட்டு ரம்யாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன இது தீபா எடுக்கா அப்படின்னுட்டு, ஏ தீபா நீ எங்கே இருக்கா? அம்மா இப்போதைக்கு நான் பேசுறதுக்கு டைமே இல்லை, நான் சொல்கிற இடத்துக்கு வந்து என்ன அழைச்சிட்டு போ அப்படின்னுட்டு தீபா லொக்கேஷனையும் அனுப்பி நேராக ஃபோனை ஆஃப் பண்ணிடுறாங்க. என்ன இது இப்படி பண்ணிட்டா அப்படின்னா நம்ம மேலே தீபாவுக்கு சந்தேகம் வரல, எப்படியோ அவள் ஆஃப் பண்ணது ஒரு வகையில் நல்லதுதான், சரி கிளம்பலாம் அப்படின்னுட்டு ரம்யா வந்து தீபா இருக்கிற இடத்துக்கு வராங்க. தீபா என்ன ஆச்சு தீபான்னு எங்கெல்லாம் ஒன்று தேடுன்னு தெரியுமா? அம்மோ இப்போதைக்கு பேசுறதுக்கு டைம் இல்லை, நல்லபடியாக பரிகாரம் முடிச்சு நான் உயிரோட இருந்தா என்ன ஆச்சுன்னு சொல்ற, வா போகலாம் அப்படின்னுட்டு பரிகாரம் நடக்கிற இடத்துக்கு வராங்க. அந்த சாமியார் வந்து பரிகாரம் பண்றதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம தீபா வந்து பெட்டியில இறக்கி பெட்டியில வந்து கயிறு கெட்டியா கட்டி நம்ம ரம்யாவோட கையிலையும் வந்து கயிறு வந்து கெட்டியா கட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமா மெது மெதுவா பெட்டியை வந்து தண்ணியில இறக்கி விடுறாங்க. ஸோ நம்ம தீபா வந்து தண்ணியில மிதங்கிட்டு இருக்காங்க. தீபா ரொம்ப தைரியமா இருக்காங்க. ஏன்னா அம்மனோட கயிறு வந்து தீபாவோட கையில இருக்கு இல்லையா. இந்த பக்கம் நம்ம சாமியார் வந்து எவ்வளவு நேரத்துக்கு தான் அந்த பெட்டிலே இருக்க முடியும், கவலைப்படாதீங்க, அவ தண்ணியில மிதந்து பொணமா வாராள இல்லையோ கண்டிப்பா மூச்சு முட்டி செத்துருவா அப்படின்னதும் ரம்யா வந்து செம ஹாப்பியாகிறாங்க. இந்த பக்கம் ரம்யா கவலைப்படாத தீபா, நான் கயிறை கெட்டியா பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கையில இருந்த கயிறை வந்து மெது மெதுவா அவுத்து விட்டுட்டு கயிறையும் அங்க போட்டுட்டு நம்ம ரம்யாவும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா அன்னைக்கு நைட்டும் ஆகுது. ஸோ பரிகாரத்தை தீபா நல்லபடியா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யா ஆஹா அங்க அடிச்ச காத்தையும் பார்த்தா இன்னொரு அடிச்ச தண்ணிலேயே அடிச்சுட்டு போயிருக்கும் போல இருக்கே அப்படின்னு நம்ம ரம்யா வந்து செம்ம ஹாப்பியாகிறாங்க. இங்க நம்ம தீபா வந்து பரிகாரம் பண்ணிட்டு இருக்கும் போதே ஹாஸ்பிட்டல்ல தான் காமிக்கிறாங்க. அங்க நம்ம அபிராமிக்கு வந்து நல்லபடியா உணர்ச்சிகள் வர ஆரம்பிக்குது. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம ரம்யா நேரா கிளம்பி கார்த்தி வீட்டுக்கு வராங்க. அங்க வந்து நம்ம கார்த்தி எல்லாருமே வந்ததும் கார்த்தி என்ன ஆச்சு கார்த்தி, நானும் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், தீபா இருக்கிறதுக்குரிய அடையாளமே இல்லை, அப்படின்னா அந்த ரியா தான் கடத்திருப்பாளோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும், இல்லை மேம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, என்ன கார்த்தி சொல்றா, அவளாவே ஃபோன் போட்டு சொன்னாலே அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. இல்லை அனி, அப்படி அவ கடத்திருந்தாலும் என்னிட தீபாவை ஏதாச்சும் பண்ணிருக்கணும், ஏன்னா 24 ஹவர்ஸ்ல தீபா கதையை முடிக்கிறதா தான் எனக்கு சவால் விட்டா, அப்படி பார்த்தா நாளைக்கு காலையில காலையிலுக்குள்ள விடியறதுக்குள்ள ஏதாச்சும் நடக்கணும்ல, கண்டிப்பா அவ நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்க்கிறபடியா தான் இதை சாக்கா வச்சு நம்மள மிரட்டிட்டு இருக்கா. ஸோ கண்டிப்பா அவ கடத்தவே இல்லை, நீ அவ இருக்கிறதுக்கே தலைமறைவாயிட்டு இருக்கா. இதுக்குள்ள தீபாவை கடத்திட்டு கொண்டு அவ எங்க வைக்க போறா அப்படின்னு காட்டி பிரில்லியண்டா வந்து யோசிக்கிறாங்க. இதுக்கிட்ட ஐஸ்வர்யா என்ன இவ ஈஸியா கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ ரியா வந்து கடத்தலைன்னா அப்ப தீபாவுக்கு என்னதான் ஆச்சு கார்த்தி, அதான் அண்ணி எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு போதும் உடனே நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா, இப்போ சரியான டைம் நம்ம தீபாவோட வீடியோ வந்து அந்த சாமியாருக்கு அனுப்பி அவனை வந்து எல்லா சோஷியல் மீடியாலையும் போட சொல்லலாம் அப்படின்னுட்டு தீபா வீடியோ அனுப்பி போட சொல்றாங்க. அதே மாதிரி அந்த சாமியார் போட்டுடுறாங்க. அப்போ நம்ம ரம்யா வந்து போனை வந்து பாக்குற மாதிரி பார்த்துட்டு, ஐயோ கார்த்தி இந்த வீடியோ பாருங்க, தீபா என்ன பண்ணி வச்சிருக்கா அப்படின்னதும் உடனே நம்ம ரம்யாவோட போனை பார்த்து எல்லாருமே நம்ம தீபா பேசின அந்த வீடியோ பார்த்து செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ நாம எல்லாரும் இந்த தீபாவை காணும்னு தேடிட்டு இருந்தா இவ என்னப்பா சாவ தேடி போயிருக்கா அப்படின்னு அருணாச்சலம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. நினைச்சேன் இவ கண்டிப்பா ஏதும் விபரீதமான முடிவு தான் எடுப்பான்னு நான் நினைச்சேன். கார்த்தி கார்த்தி நாம உண்மை தெரிஞ்சு இதுக்கப்புறமும் சும்மா இருக்க கூடா, எப்படியாச்சும் தீபாவை காப்பாத்தணும் அண்ணி, காப்பாத்தணும் காப்பாத்தணும்னா நான் எங்க நானே போய் தேடுவேன்? தீபா எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் போவாங்களோ அந்த கோயில் எல்லாத்துலயும் தேடி பார்த்துட்டு ஆனா ஒரு கோவிலே இல்லை தீபா. இப்போ அவங்க எந்த கோவில்ல பரிகாரம் பண்ண போயிருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. தீபா மாதிரி ஒரு மருமக கிடைக்கனா கொடுத்து வச்சிருக்கணும், என் பொண்டாட்டிக்காக தீபா தன்னோட உயிரை கூட கொடுக்க துணிஞ்சிட்டாளேப்பா கார்த்தி, அவளுக்கு இருந்த நம்பிக்கை நமக்கு இல்லாம போச்சு, ஐயோ கடவுளே அப்படின்னு நம்ம அருணாச்சலம் வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்ப அழாதீங்கப்பா, இந்த மாதிரி டைம்ல நாம எல்லாரும் தைரியமா இருக்கணும் கார்த்தி, நம்ம எல்லாரும் ஒவ்வொரு மூலையில தேடுவோம், எங்கெங்கெல்லாம் வெளியில எல்லாம் அம்மன் தீர்த்தமாடுற குளம் இருக்கோ எல்லா குளத்துலையும் தேடலாம் அப்படின்னுட்டு ஒவ்வொருத்தங்களா நைட்டு நைட்டா வெளியில போயிட்டுறாங்க. போங்க எல்லாரும் போங்க, கண்டிப்பா தீபா உயிரோடவே கிடைக்க மாட்டா அப்படின்னு ரம்யா வந்து ரொம்ப அசிங்கமா யோசிக்கிறாங்க. ஸோ கார்த்தி வந்து நம்ம தீபா கூட இருந்த நினைவுகள்லாம் நினைச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டே நேரா எல்லா இடங்கள்லையும் போறாங்க. ஸோ இப்படியே விடிஞ்சு போயிடுது. எல்லாரும் ஒருமிக்க வீட்டுக்கு வராங்க. கார்த்தி என்ன கார்த்தி தீபா கிடைச்சிட்டாளா அப்படின்னதும் கார்த்தி வந்து இடிச்சு போய் உட்காடுறாங்க. என்ன ஆச்சுப்பா கார்த்தி, தீபாவை எங்க தேடியும் காணும்ப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா அப்படின்னதும் எல்லாரும் கடந்து ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. தைரியமா இரு கார்த்தி, எனக்கு என்னமோ என் மனசு தீபாவுக்கு ஒன்றும் ஆகலைன்னு தான் சொல்லிட்டு இருக்கு, ஆனா எனக்கும் அதே நம்பிக்கை தான் இருக்கு. அப்பனா தீபா எங்க தான் அண்ணா பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படியே போயிடுச்சுன்னு சொன்னா சாயங்காலம் வரைக்கும் இருந்தாங்கன்னா கண்டிப்பா யாராலையும் உயிரோட திரும்பி வர முடியவே முடியாது அப்படின்னு கார்த்தி வந்து ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் டாக்டர் வந்து நம்ம கார்த்திக்கு ஃபோன் போட்டு, கார்த்தி உண்மையிலேயே மெடிக்கல் is miracle, சொல்லப்போனா இப்படி ஒரு ஆச்சரியம் நடக்கும்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும் கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. டாக்டர் என்ன சொல்றீங்க கார்த்தி, எனக்கு எப்படி சொல்றேன்னே தெரியல. உங்க அம்மாவுக்கும் நிறைய பார்ட்ஸ்ல வந்து பிரச்சனையா இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு காலையில எப்படியாச்சும் எக்மோ கருவி போட்டலான்னு ட்ரை பண்ணும் போது தான் உங்க அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு எங்களுக்கு தெரிய வந்துச்சு. உங்க அம்மா வந்து நல்லபடியா சரியாக போறாங்க அப்படின்னதும் கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. டாக்டர் என்ன சொல்றீங்க, நிஜமாவா சொல்றீங்க? ஆமா கார்த்தி, யார் பண்ண புண்ணியமோ தெரியா, இன்னைக்கு உங்க அம்மாவுக்கு எல்லாமே சரியாயிடுச்சு. என்ன லேசா அந்த நுரையீரல்ல பிரச்சனை இருக்கிறதால மூச்சு திணறல் மட்டும்தான் இருக்கு, அதை கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிடலாம். ஆனா இந்த அளவுக்கு அவங்க தருவாங்கன்னு நாங்க சத்தியமா எதிர்பார்க்கல கார்த்தி. சொல்ல போனா எல்லாம் அந்த கடவுள் ஆசீர்வாதம் தான் அப்படின்னதும் கார்த்தி வந்து செம ஹாப்பி ஆறாங்க. ஓகே டாக்டர் நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டு டாக்டர் சொன்ன விஷயத்த வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க. பாத்தியா கார்த்தி, அப்படின்னா தீபா பண்ற பரிகாரம் அப்படி வீரியமானது. அவ பண்ற அந்த பரிகாரம் தான் அத்தையை வந்து இந்த அளவுக்கு தேர வச்சிருக்கு. சோ அப்படின்னா தீபா உண்மையிலேயே அத்தைக்காக உயிரை விட போறாளா கார்த்தி? அத்தை வந்து பொழைக்கிற டைம்ல தீபாவும் இந்த வீட்டுல இருக்கணும் கார்த்தி, ப்ளீஸ் எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிங்க அப்படின்னதும் சரி எல்லாரும் நீங்க போய் அம்மா கூட இருங்க ஹாஸ்பிட்டல்ல, நான் எப்படியாச்சும் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள தீபா கூட வந்துடுறேன் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து எல்லா இடங்கள்லயுமே விழுந்து தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, இந்நேரம் பாவம் தீபா வந்து தண்ணியில அடிபட்டு போயிருப்பா அப்படின்னு. சோ இப்படி வந்து சாயங்காலம் ஆகுது. ஆனா அப்ப வரைக்கும் நம்ம தீபாவையும் காணும். அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, இனி வேற வழி இல்லப்பா, பேசாம போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னுட்டு உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. கவலைப்படாதீங்க கார்த்தி, ஃபர்ஸ்ட் உங்க ஒய்ஃபை நாங்க கண்டுபிடிக்கிறோம், அதுக்கப்புறமா ரியாவை பார்க்கலாம் அப்படின்னுட்டு போலீஸும் தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கார்த்திக்கு ஃபோன் போட்டு, கார்த்தி இப்படி தண்ணியில அடிபட்டு ஒரு பொண்ணோட பொடி கிடக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ நீங்க அது உங்க ஒய்ஃபா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணணும் கார்த்தி, வந்து அடையாளம் பாக்குறீங்களா அப்படின்னதும் கார்த்தி வந்து இடிச்சு கொண்டே விழுவாங்க.